Kulithalai மருந்து வணிகர்கள் சங்க விழிப்புணர்வு கூட்டத்தில் மருத்துவர் சீட்டு இல்லாமல் மருந்து வழங்கக்கூடாது, அரசு விதிமுறைப்படி மருந்து வழங்க வேண்டும், தவறு என கண்டுபிடிக்கப்பட்டால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என மருந்து ஆய்வாளர்கள் எச்சரிக்கை செய்தார். கரூர் மாவட்டம் குளித்தலை அக்ரஹாரத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் குளித்தலை கோட்டம் மருந்து வணிகர்கள் சங்க விழிப்புணர்வு கூட்டம் சங்க தலைவர் சாத்தப்பன் தலைமை தாங்கினார். சங்க செயலாளர் மாணிக்கம் விளக்க உரை ஆற்றினார். இதில் குளித்தலை மண்டல மருந்து ஆய்வாளர் மசுத்துங், கரூர் மண்டல ஆய்வாளர் லட்சுமணதாஸ் ஆகியோர்கள் மருந்தகத்தில் ஆன்டிபயோட்டிக் மருந்தை பெற மருத்துவர் பரிந்துரை சீட்டு அவசியம். மருத்துவர் பரிசோதனையின்படி ஆன்டிபயோட்டிக் மருந்துகளை முழுவதுமாக எடுக்க வேண்டும். பழைய மருந்து சீட்டை பயன்படுத்தியும் அல்லது சுயமாகவும் மருந்துகளை உபயோகிக்கக்கூடாது. அறிகுறிகள் ஒரே மாதிரியாக இருந்தாலும் உங்கள் மருந்துகளை பிறருக்கு பரிந்துரைக்காதீர். மருத்துவமனை இல்லாத மருந்தகத்தில் கருக்கலைக்கும் மருந்துகளை கொள்முதலோ விற்பதோ கூடாது. மருந்துகளை முறையாக சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு கையாள வேண்டும். ஆய்வில் மருந்தாளர்கள் தவறு நடப்பது கண்டறியப்பட்டால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என மருந்து ஆய்வாளர்கள் விரிவாக பேசி விழிப்புணர்வு ஏற்படுத்தி எச்சரிக்கை செய்தார். இந்த விழிப்புணர்வு கூட்டத்தில் குளித்தலை, தோகைமலை, கடவூர், கிருஷ்ணராயபுரம் ஒன்றிய பகுதிகளில் இருந்து எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட மருத்துவ வணிகர்கள் கலந்து கொண்டனர். மருந்து வணிகர் சங்க பொருளாளர் மாணிக்கம் நன்றி கூறினார்.
எஸ்பெஷலி கோவங்கள ஏரியாவில் நடந்திருக்கு. அதுதான் மெயின் ரீசன். கேட்குறேன் நான் உங்கள் ஊர் மட்டும் கேட்கல. அது எத்தனை பேர் வந்திருக்கீங்க? குளித்தலை தாலுகால எத்தனை பேர்? கிருஷ்ணராயபுரத்தில் எத்தனை பேர்? சொல்லிடுங்க, தெரிஞ்ச கடை எல்லாத்தையும் சொல்லிடுங்க. அதே போல் கடவூர்லேயும் அதே போல் பண்ணுங்க. கடவூர் தாலுக்கால எத்தனை பேர்?
மற்றும் மயக்க ஊட்டிகள், ஹிப்னாட்டிக் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வசிய மருந்துகள், தமிழ் செடாட்டிவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது பற்றிய விழிப்புணர்வு கூட்டம் இது. இப்போ கருச்சிதைவு மாத்திரைங்கிறது அன்வான்ட் கிட்டுங்கிறது மிசோப்ரோஸ்டால் மிஃபிப்ரிஸ்டோன் காம்பினேஷனில் ஒரு பத்து கம்பெனியிலிருந்து தயாரிக்கப்படுகிறது அந்த மாத்திரை. இந்த மாத்திரை வந்து அரசு எந்த கட்டுப்பாடோடு கொடுக்க சொல்லுதுன்னா, மெடிக்கல் டெர்மினேஷன் பிரெக்னன்சி ஆக்ட் அப்படின்னு சொல்கிறபடி மாவட்ட நிர்வாகத்திலும் கலெக்டர்கிட்ட இருந்து உரிமம் பெற்றிருக்கணும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் வந்து அந்த டாக்டரானவங்க எம்பிபிஎஸ் டிஜிஓ வந்து படிச்சிருக்கணும், கைனகாலஜிஸ்ட் முடிச்சிருக்கணும் கம்பல்சரியா. அவங்களுக்கு மட்டும்தான் வந்து அந்த மொத்த விற்பனையாளர்கள் அந்த மருந்தை சைன்ட் ஆர்டர் காப்பியோட அவங்களுக்கு கொடுக்கணும். மற்ற சில்லறை மருந்து மற்ற எம்பிபிஎஸ் டாக்டருக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுக்குற பட்சத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வருதுன்னா, அந்த நீங்க கொடுக்குற ஆளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டதுன்னா அவங்களுக்கு இம்மிடியட்டாக டிரான்ஸ்ஃபியூஷன்ஸ், பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் கொடுக்கணும். அது சாதாரண மருத்துவமனையில் இருக்காது அந்த வசதி. ஆக்சிஜன் இன்ஹேலேஷன் கொடுக்கணும் அடுத்தது. இதுவும் அந்த மருத்துவமனையில் இருக்காது. அப்போ என்ன பண்றாங்கன்னா உடனே பக்கத்தில் இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு அனுப்புறாங்க அவங்கள. அரசு மருத்துவமனைக்கு அனுப்பும்போது இங்க தலைமை மருத்துவமனை திருச்சியில தான் இருக்கு எல்லா வசதியும். அதுக்கப்புறம் வந்து மூணாவதா ட்ரக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் ஜேடி சுகாதார பணிகள் பண்றாங்க.